வணக்கம்ப்பா. தண்ணி குடிக்கிறது பச்சை தண்ணி குடித்தா நல்லதா, சுடு தண்ணி குடித்தா நல்லதா அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையா இருக்குது. பச்சை தண்ணி குடிக்கிறது நல்லதுதான்ப்பா. அந்த காலத்துல எல்லாம் ஓடை தண்ணி, அப்புறம் இந்த வாய்க்கால் தண்ணி, ஆற்று தண்ணி, தேங்கி கிடக்கிற தண்ணியை கூட அப்படி அலசி விட்டு குடிப்பாங்க. அதில் வந்து நிறையா மினரல் சத்து, உடம்புக்கு தேவையான மினரல் சத்து இருக்குது, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இருக்குது. இப்போ அப்படி முடியலை, எல்லா பக்கமும் தண்ணி கெட்டு போச்சு. அதனால் நம்ம அரசாங்கத்திலே சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க. நம்மளும் இந்த வீட்டிலே ஃபில்ட்ரு கில்ட்ரு வச்சு இது பண்ணுறோம். இருந்தாலும் அதுலேயும் நிறைய மினரல்ஸ் வந்து வேஸ்ட் ஆகுது. நம்ம கேன் தண்ணி வாங்கினாலும் அப்படித்தான் ஆகுது. இருந்தாலும் பச்சை தண்ணி, அந்த தண்ணியை நம்ம கொதிக்க வைக்கும்போது உள்ள இருக்கு சத்துக்களும் போயிடுதுப்பா. அந்த கிருமி நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான கிருமி அந்த தண்ணியில் இருக்குது, அதுவும் அழிஞ்சு போயிடும். நல்ல கிருமிகள்லாம் அழிஞ்சு போயிடும். அப்படி இருக்கும்போது பச்சை தண்ணி குடிக்கிறது நல்லது தான். ஆனாலும் இந்த உடல் பருமன் இருக்கவங்க, இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க, அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க சுடு தண்ணி குடிக்கலாம். இந்த ஒரு ஜுரம், வயிற்று வலி, வயிற்றால போகுது அப்படிங்கும்போதும் தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த சமயத்தில் குடிச்சுக்கலாம். மற்றபடி பொதுவாக பச்சை தண்ணி குடிக்கிறது நல்லதுதான்ப்பா.